சமூக வலைதளங்களில் சட்டத்திற்கு விரோதமாக அவதூறு பரப்பும் வகையில் கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் பதிவுகள் யார் வெளியிட்டாலும் போலீசார் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமியின் கணவர் நடராஜன் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நடராஜனின் தம்பிக்கு கொலைக்கு காரணமானவர்கள் வீட்டில் அதை நடத்தி காட்டுவோம் என்று முகநூல் பக்கத்தில் நடராஜன் மிரட்டல் விடும் வகையில் பதிவிட்டிருந்ததாக புகார் எழுந்தது. இதனையடுத்து சைபர் கிரைம் போலீசார் நடராஜனை கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நடராஜனின் சகோதரரும் அதிமுக பிரமுகருமான பார்த்திபன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் திருச்சி SP Varunkumar IPS அதிகாரிகளுக்கும் இடையே சமூக வலைதளத்தில் கடும் மோதல் வெடித்துள்ளது. சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் சாட்டை துரைமுருகன் செல்போனில் இருந்த உரையாடல்களை திமுகவை சேர்ந்த ஆதரவாளர்கள் வெளியிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதன் பின்னணியில் திருச்சி SP Varunkumar இருப்பதாக குற்றம் சாட்டிய நாம் தமிழர் கட்சியினர் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்த போலீஸ் அதிகாரி பணியில் இருக்கக்கூடாது என்று அவருக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இதில் ஒரு சில நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டல் மற்றும் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டியதாக தெரிகிறது. இதனையடுத்து வருண்குமார் IPS 50க்கும் மேற்பட்டவர்களின் பட்டியலை வெளியிட்டு அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதுவரை சமூக வலைதளங்களிலிருந்து தற்காலிகமாக விடைபெறுவதாகவும் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.